இந்த பச்சை சுண்டைக்காயை நான் ஒரு இடம் வாஷ் பண்ணி வச்சிருக்கேங்க. இதை அப்படியே சமைக்க முடியாது. அதனால இதை வந்து லைட்டா தட்டி இதுல இருக்கிற விதையெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா தட்டி தண்ணிக்குள்ள போட்டுருங்க. இப்போ ஒரு மண் பாத்திரம் எடுத்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ நம்ம வந்து இந்த சுண்டைக்காயை, பச்சை சுண்டைக்காயை லைட்டா எண்ணெயில வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வதங்கறதுக்கு ஒரு நாலுல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அந்த கேப்ல நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சிடலாங்க. இப்போ வந்து துருவன தேங்காய் சும்மா ஒரு கைப்பிடி போட்டுட்டு கொஞ்சமா சோம்பு இதையும் போட்டு நல்லா அரைச்சி வச்சிடலாம். இப்போ வதக்கணும்னா இதுல இருக்கிற சத்துக்கள்லாம் போயிருங்க. அதனால இதை எடுத்துடலாம். இப்போ அதே மண் பாத்திரத்தை சுத்தமாக கழுவி மறுபடியும் கடலெண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் அப்படியே சேர்த்திக்கலாம், கட் பண்ணி வச்சிருக்கேன். பத்து பல் பூண்டை நறுக்கி வச்சிருக்கேங்க, அதை அப்படியே சேர்த்திக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாங்க. கண்ணாடி பதத்துக்கு மேல வதங்கிருச்சுங்க. இப்ப ரெண்டு மீடியமான சைஸ்ல தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்ப நம்ம வந்து மிளகாத்தூள் மல்லித்தூளும் சேர்ந்து அரைச்சி வச்ச பொடிங்க ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. லெமன் சைஸ் புளியை வந்து ஜூஸா கரைச்சி வச்சிருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். இது புளி கொஞ்சம் குறைச்சலா தான் ஊத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பச்சை சுண்டைக்காயோட முழு பயன் நமக்கு கிடைக்கணும்னா புளியெல்லாம் கொஞ்சம் அளவா இருந்தாதான் நமக்கு அது வந்து ஒரு மருந்தை நமக்கு யூஸ்ஃபுல்லாகுங்க. அதனால புளி கம்மி பண்ணிக்கங்க, தக்காளி வேணா அதிகம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். இப்ப குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்தியாச்சுங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம வந்து உப்பு சேர்த்தியாச்சுங்க, தண்ணி சேர்த்தியாச்சு. அடுத்தது இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்ப குழம்பு கூட்டி வச்சு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு நிமிஷம் ஆச்சுங்க. திறந்து பாத்திரலாம். நல்லா கம கமன்னு வாசனையோட அப்படியே நம்ம குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்ப நம்ம ஏற்கனவே எண்ணெயில வதக்கி வச்ச பச்சை சுண்டைக்காயை சேர்த்திக்கலாம். பச்சை சுண்டைக்காயை சேர்த்துனதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்கணுங்க. ஒரு இடம் கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டுடலாம். தேங்காயும் சோம்பும் நான் கொஞ்சம் அரைச்சி வச்சிருந்து பாத்தீங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இந்த சுண்டைக்காயை நீங்க சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. நிறைய பெனிஃபிட்டுகளை அப்படியே உள்ள வச்சுட்டு ரெடியா இருக்கான். நீங்க எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கிற நம்ம தான் இதை சாப்பிடாம வத்தலா எடுத்து நம்ம சாப்பிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். இதோட பெனிஃபிட்ஸ் பத்தி நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நிறைய பேத்துக்கு இந்த குழம்பை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.